அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. சங்கைமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, ஒரு மஹல்லா என்பது மேம்பட்டிருக்கிறதா, அல்லாஹுடைய கபூலியத்தை அங்கீகாரத்தை ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதா என்பது ஒரு பள்ளிவாசலை கவனித்துத்தான். அந்த பள்ளிவாசல் பெரும் மினாராக்களோ உயர்ந்த மினாராக்களோ அல்லது நீண்ட வரிசையான பள்ளிவாசலுடைய பகுதியாகவோ அல்லது குளிரூட்டப்பட்ட ஏசிகளா ஏசிகள் இருப்பதோ அது மட்டும் ஒரு பள்ளிவாசலுடைய மேம்பாடு என்பது கிடையாது. மாறாக அங்கே இருக்கின்ற மக்கள் அத்தனை நபர்களும் நூறு சதவீதம் தீனை பெற்றவர்களாக குர்ஆனை ஓதத் தெரிந்தவர்களாக இருப்பதுதான் அந்த மஹல்லா என்பது மேம்பட்டிருக்கிறது, கபூலியத்தை பெற்றிருக்கிறது என்றது அர்த்தம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து தௌபாவுடைய நூத்தி எட்டாவது வசனத்தில் சொல்லி காட்டுவான், ஒரு பள்ளிவாசல் லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா, அது இறையச்சத்தின் மீது அஸ்திவாரம் இடப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பள்ளிவாசலை அறிமுகம் செய்து அந்த பள்ளிவாசலை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை அல்லாஹ் அதே வசனத்தில் சொல்லுவான். ஃபீஹி ரிஜாலுன் யுஹிப்பூன் ஃபீஹி ரிஜாலுன் யுஹிப்பூன அய்யததஹரு, அவர்கள் தங்களை தூய்மைப்படுத்தி கொடு தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி அவர்கள் விரும்புவார்கள். அந்த மக்கள் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும், தீனை வைத்துத்தான் ஒரு மனிதன் தூய்மை பெற வேண்டும் என்று விரும்புவார். அதுதான் அந்த பள்ளிவாசலை சுற்றி இருக்கின்ற மக்களுடைய ஆசையாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அந்த வசனத்தை இப்படி முடிப்பான், வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன், அல்லாஹ் தூய்மையானவர்களைத்தான் விரும்புகிறான். அப்போ நாம தூய்மை அடைய வேண்டும் என்று சொன்னால் பள்ளிவாசலோடு நமக்கு தொடர்பு என்பது இருக்க வேண்டும். வெறும் ஐந்து வக்து தொழுவது மட்டுமல்ல, அந்த ரமலானுடைய காலங்களில் நம்ம இஃப்தாருக்காக மட்டும் வருவது அல்ல, ஹஜ்ஜுடைய நேரங்கள் செல்வதற்காக வேண்டி, அந்த ஹஜ்ஜுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி, அதை தேவைகளை மட்டும் சட்டங்களை மட்டும் அறிவது மட்டும் கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு மனிதர் இஸ்லாமியராக ஷரிய சட்டங்களோடு நல்லொழுக்கங்களோடு என்ன செய்யும் பிணைந்து இருக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் அவர் மஸ்ஜிதோடு தொடர்பு இருக்க வேண்டும். அது சிறுவர்களாக இருக்கட்டும், வாலிபர்களாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், அத்தனை நபர்களும் பள்ளிவாசலோடு தொடர்பு ஏற்பட்டால் தான் அங்க ஷரியத் என்பது, அவர்களுடைய மார்க்க பிணைப்பு என்பது அதிகமாக இருக்கும். அப்பொழுதுதான் அந்த மஹல்லாவில் அந்த பகுதியிலே நூறு சதவீதம் தீன் என்பது என்ன செய்யும் இருக்கும்.
பள்ளிவாசலோடு காலை மாலை நேரங்களில் அல்லது நமக்கு கிடைக்கும் நேரங்களில் ஷரியத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் அறிந்து கொண்டால் நிச்சயமாக நமக்குள் தீன் வரும். அப்பொழுது நாம் தூய்மையானவர்களாக ஆக முடியும். அல்லாஹ் நம்மை விரும்பக்கூடியவனாக ஆகுவான். எனவே தீன் என்பது நமக்குள் வர வேண்டும். இன்னைக்கு படிக்கிறோம், எவ்வளோ படிக்க வைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் குர்ஆனில் எடுத்த முதல் வசனம் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படியுங்கள் ஓதுவீராக என்று அல்லாஹ் சொன்னவுடன் எப்படி சொல்கிறான்? பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், நீ என்ன படைத்த படித்தாலும் படைத்த ரப்பை நீ மறக்க கூடாது. அந்த படைத்த ரப்புடைய பேரை கொண்டுதான் நீங்கள் ஓத வேண்டும் என்று சொன்னால் அப்பொழுது படைத்த இறைவனை மறந்துவிட முடியுமா? ஒருத்தர் இன்ஜினியர் படிக்கிறாரு, ஒருத்தர் டாக்டர் படிக்கிறாரு, மருத்துவ படிக்கிறாரு, என்ன படித்தாலும் சரி உனக்கு அல்லாஹ்வுடைய சிந்தனை என்பது வேண்டும். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உன்னை படைத்த இறைவனுடைய பெயரை கொண்டு நீ ஓதுவீராக. எதை படித்தாலும் இறைவனுடைய சிந்தனை என்பது மாறக்கூடாது என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்தது, உங்களுடைய பிள்ளைகளை சிறுபிராயத்திலிருந்து மார்க்க விஷயங்களை கற்றுக் கொடுங்கள். முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி வஹும் அப்னாஉ சபா, உங்களுடைய பிள்ளைகள் ஏழு வயதை இருக்கும் பொழுதே அவர்களுக்கு தொழுகை நீங்கள் ஏவுங்கள், தொழுகையை கற்றுக் கொடுங்க. ஏழு வயதிலிருந்தே வரலாறுகளை படிக்கிறோம். ஐந்து வயது, மூன்று வயது அவர்களுடைய தாய்மார்கள் அவர்களுடைய பெற்றோர்கள் மக்த மதரசாவுக்கு கொண்டு வந்ததினால் பதினேழு வயது பதினெட்டு வயது சிறுவர் வாலிபர்கள் எல்லாம் பெரும் மார்க்க அறிஞர்களாக, ஃபகீஹ்களாக, மார்க்க சட்ட நிபுணர்களாக அமர்ந்திருந்தார்கள். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா, இவங்க சஹாபிகள். ஆனால் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி வரலாறு எடுத்து பார்க்கும் பொழுது, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி வரலாறு எடுத்து பார்க்கும் பொழுது அவர்களுடைய சிறுபிராயத்தை சரியாக பயன்படுத்தினார்கள். எனவே வாலிபத்திலே அவர்கள் மார்க்க சட்டத்தில் மார்க்க சட்ட வல்லுநர்களாக என்ன செய்தார்கள், வந்தார்கள். மார்க்கத்தில் மட்டும் கிடையாது, துனியாவுடைய விஷயங்களிலும் அவர்கள் சிறந்து விளங்கினார்கள். காரணம், அவர்களிடத்திலே மார்க்கம் என்பது, ஷரியத் என்பது, தீன் என்பது நூறு சதவீதம் இருந்தது. அந்த நூறு சதவீத ஈமான் என்பது, தீன் என்பது நமது பிள்ளைகளுக்கும் வேண்டும், நமக்கும் வேண்டும். அப்படி என்று சொன்னால் பள்ளிவாசலோடு தொடர்பு என்பது நமக்கு அதிகமாக வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த பிள்ளையை பார்த்தாலும் அவர்களுக்கு ஒழுக்க நெறிமுறைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுப்பார்கள். மார்க்கம் என்பது ஒழுக்கத்தோடு சேர்ந்தது. இன்னைக்கு அஞ்சு வேளை தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம், இதையெல்லாம் தான் ஷரியத்துன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஷரியத் என்பது அதபோடு சேர்ந்தது, ஒழுக்கத்தோடு சேர்ந்தது. அந்த ஒழுக்கத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்பித்தார்கள்.
ஒழுக்கம் எங்கே வருகிறதோ அங்கே அங்கே தான் ஷரியத் என்பது வலிமை பெறக்கூடியதாக இருக்கிறது. வெறும் தொழுதுட்டோம், நோன்பு வச்சுட்டோம் முப்பது நாள் அப்படி என்பது ஷரியத் கிடையாது. ஷரியத் என்பது ஒழுக்கத்தோடு சேர்ந்திருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் குர்ஆனில் புகழ்ந்து இப்படி சொல்லுவான், வ இன்னக லஅலா குலுகின் அதீம். நபியே, நிச்சயமாக நீங்கள் மகத்துவமிக்க நற்பண்புகளில் அமைந்திருக்கிறீர்கள். நற்பண்புகள் என்பதுதான் நமக்கு வேண்டும். மக்தப் மதர்சாக்கள், நமது மதர்சா மண் பள்ளிவாசல்கள் கற்றுக் கொடுப்பது ஒழுக்கத்தை தான் கற்பிக்கிறது. எப்படி உட்காரணும், தாய் தந்தையரிடத்துல எப்படி பேசணும், அந்த மக்தப் மதர்சாவுடைய தீனியாத்துடைய அதில் எடுத்து படிக்கும் பொழுது கடைசி பக்கத்தில் போட்டிருக்கிறாங்க. முதல் விஷயம், உன் தாய் தந்தையர்களுக்கு நீ ஹிதுமத் செய்தாயா? முப்பது நாள் ட்ரைனிங். என்ன செய்யணும் போற்றப்பட்டிருக்கிறது? காலை அமிழ்த்து விடணும். என்னது அம்மா அப்பா காலை அமுத்தணும் அப்படின்னு இந்த வருஷம் இந்த ஜெனரேஷன் கேட்கும், இந்த ஜெனரேஷன் தலைமுறை கேட்கும். என்னது மற்றவங்களுடைய லெக்கை நான் பிடிக்கணுமா? நம்மளாம் லெக் பீஸை தானே பிடிச்சிருக்கிறோம், இது என்ன பிடிக்கணும் அப்படின்னு அவன் கேட்பான். ஆனால் சொல்லி தருகிறது உங்களுடைய பிள்ளைகள் எப்படி ஹித்மத்தை கற்று, அப்ப ஹித்மத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். ஹித்மத் மிக முக்கியமானது. ஹித்மத் சே ஹுதா மில்தா ஹைன்னு சொல்லுவாங்க. ஒருவர் பணிவிடை செய்யும் பொழுது இறைவனை என்ன செய்ய முடியும்? அடைய முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்பொழுது அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணவு வைக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் இப்னு அபி சலமா சின்ன வயது பிள்ளை அங்கேயும் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பிள்ளையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைச்சாங்க. நம்ம சாப்பிட்டுட்டு போகலான்னு இல்லை, குழந்தை இருக்கிறாங்க. அந்த குழந்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைச்சி பக்கத்துல உட்கார வச்சு நீயும் சாப்பிடுப்பா அப்படின்னாங்க. குழந்தை என்ன செய்யும்? எங்க ஏதாவது இருக்கோ அங்கிருந்து அப்படிதானே எடுக்கும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்த உடனே உமர் இப்னு அபி சலமா சிறு வயது பிள்ளை அப்படியே கையை அந்த பக்கமா என்ன செய்யறாங்க, விடுறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை பிடிச்சிட்டு அன்பாக சொன்னார்கள், யா குலாம், அன்பு சிறுவனே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா குலாம் சம்மில்லாஹ, முதல்ல அல்லாஹ்வுடைய பேரை சொல்லு. பிஸ்மில்லான்னு சொல்றோமா? இல்ல, ரிமோட்டை தான் ஃபர்ஸ்ட் எடுக்கிறோம். உட்கார்ந்த உடனே நம்ம என்ன பண்றோம்? ரிமோட்டை தான் எடுக்கிறோம். என்ன சேனல் மாத்தி நம்ம வைக்க உட்கார்ந்து சாப்பிடுறது. ஏன்னா தனித்தனியா ஆயிடுச்சு சாப்பாடு. அவங்க கொஞ்ச நேரம் கார்ட்டூன் பார்த்துட்டு சாப்பிட்டு போயிடுவாங்க, இவங்க கொஞ்ச நேரம் சீரியல் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க, நம்ம கொஞ்ச நேரம் நியூஸை பார்ப்போம், நம்ம கொஞ்ச நேரம் ஐபிஎல்லை பார்ப்போம். இன்னைக்கு அது மாதிரி ஆயிடுச்சு. இப்படி ஒவ்வொருத்தரும் சாப்பிடுற நேரம் நமக்கான தொலைக்காட்சி அல்ல, தொலைக்காட்சி பெட்டியை பார்த்துக்கிட்டு தான் என்ன பண்றோம், சாப்பிடுறோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்மில்லாஹ, குழந்தாய் என்ன சொல், அல்லாஹ்வுடைய பேரை சொல்லு. இன்னைக்கு சொல்றோமா நம்ம? பிஸ்மில்லாஹி அவ்வளவு ஆகிறோனால் கடைசியில சொல்லுவோம். ஆனா பிஸ்மில்லாஹி வாலா பர்க்கத்தில்லா சொல்ற பழக்கம் இருக்கா? எப்ப சொல்லுவோம்? கடைசி முடிக்கும் பொழுதுதான், ஆஹா துவா சொல்ல மறந்துட்டோமே, அதுக்குன்னு இந்த துவா புல்கேத்தோ அப்படின்னு ஒண்ணு இருக்கு. துவாவை மறந்துட்டா என்ன ஓதணும்? பிஸ்மில்லாஹி அவ்வளவு ஆகிறோம், அது கடைசியில தான் நம்ம ஓதுவோம்.
அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குல் பி யமீனிக, உன்னுடைய வலது புறத்தை உன்னை வலது புறத்தால் சாப்பிடு. இன்னைக்கு வலது புறத்தால் சாப்பிடு. இன்னைக்கு ஃபேஷனா போயிருச்சு, பல இடத்துல ஸ்பூன்ல தான் சாப்பிட்றாங்க, லொட்டையில தான் சாப்பிட்றாங்க, லெஃப்ட்ல தான் சாப்பிட்றாங்க. இன்னைக்கு ஒரு கஜூர், ஒரு பேன் கஜூரை சாப்பிட்றது கூட எதுல தான் எடுத்து சாப்பிட்றாங்க? லெஃப்ட்ல தான் சாப்பிட்றாங்க. டீயை குடிக்கிறதுக்கு கூட அல்லாஹ் பாதுகாக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது புறத்தை எப்பொழுதுமே என்ன செஞ்சாங்க? வலது புறத்தால் ஆரம்பிங்க. நம்மளுடைய பட்டோலை மட்டும் நாளை மறுமை நாளிலே இடது கையால் கொடுக்கப்பட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வலது கையால் கொடுக்கப்பட்டவர்கள் தான் சிறந்தவர்கள், சொர்க்கவாசிகள். வலது புற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமயம் பால் கொண்டு வரப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் குடிச்சிட்டாங்க. குடிச்ச உடனே அந்த மீதம் இருக்கின்ற அந்த பாலை யாருக்கு எங்க கொடுப்பாங்க? வலது புறத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம், முழுமையா குடிக்க மாட்டாங்க, வலது புறத்துல என்ன செய்வாங்க? கொடுப்பாங்க. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பவுமே வலது புறத்துல யார் இருப்பாங்கன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா, உமர் ரலியல்லாஹு தஆலா போன்ற பெரிய பெரிய சஹாபாக்கள் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அன்று பார்த்து ஒரு எட்டு வயது ஏழு வயது சிறுவர் ஒருத்தர் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்க போயிட்டாங்க. பார்த்தா பெரியவங்க யாருமே இல்லை, எல்லாருமே எங்க இருக்கிறாங்க? இந்த பக்கம் இருக்கிறாங்க. முதல்ல அந்த சிறுவர் தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பவுமே சொல்லுவாங்க, அல் ஐமனு அல் ஐமனு அலா ஃபயம்மினு, அறிந்து கொள்ளுங்கள், முதன்மையானவர் வலதுபுறத்தில் இருக்கக்கூடியவர் தான், முதன்மையானவர் வலதுபுறத்தில் இருக்கக்கூடியவர் தான், எனவே வலதுபுறத்தை கொண்டு நீங்கள் ஆரம்பியுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். அந்த வார்த்தை அந்த அந்த குழந்தைக்கு தெரியும், படித்திருக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த உடனே கையில அப்படியே வாங்க வந்துட்டோன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அதின்தலி குழந்தாய், எனக்கு நீ அனுமதி கொடுத்தால் ஃப உஅதைது லிஹவுலாய், இந்த பெரியவங்களுக்கு, இந்த வயசானவங்களுக்கு நான் என்ன செய்வேன், கொடுத்துருவேன், நீ அனுமதி கொடுக்கிறாயா என்று அந்த சிறுவர் இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. நாமளா இருந்தா ஃபர்ஸ்ட் பெரியவங்க சாப்பிட்டப்பா, அதுக்கப்புறம் நீ வந்து சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை மாற்றவில்லை. அந்த பிள்ளை இடத்துல அனுமதி கேட்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே அந்த சிறுவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? மா குன்து லி ஊசிர பி நசீபி, யா ரசூலல்லாஹ், என்னுடைய இந்த பாக்கியத்தை யாருக்கும் விட்டு கொடுக்க நான் விரும்பவில்லை. உங்களுடைய வாய்ப்பட்ட அந்த முபாரக்கான வாய்ப்பட்ட அந்த மீதத்த பாலை குடிப்பதற்கு எனக்குத்தான் தேவை அதிகமாக இருக்கிறது, நான் குடிக்க வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்கள். இந்த இடத்துல ஒழுக்கமாறாக பேசல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த முபாரக்கான அந்த எச்சில் பட்டதை அவர் குடிக்க வேண்டும் என்று அந்த சிறுவர் என்ன செஞ்சிருக்கிறார்? எந்த வயசுல? ஏழு எட்டு வயதுல. யார் ஹதீஸ் அறிவிக்கிறாங்களோ அவங்க சொல்றாங்க, அந்த சிறுவர் சிறுவர்னு சொல்றோமே யார் தெரியுமா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகும் பொழுது பதிமூணு வயசு அவங்களுக்கு.
சிறுவருக்கு. ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலம் வருகின்ற நேரத்தில் பெரும் பெரும் சஹாபிகள்லாம் உட்கார்ந்து கொண்டு இருக்கின்ற அந்த தஃசீர் பெரிய ஆலோசனை கூட்டத்திலே அவர்களும் ஒருவரா உட்கார்ந்திருப்பாங்க. பதினெட்டு வயசு இருக்குமா அப்போ, வெறும் பதினேழு பதினெட்டு வயது இருக்கின்ற அந்த வாலிபர் உட்கார்ந்து இருக்கிறாரு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல படித்த அந்த இல்மு தான் அவங்களுக்கு. ஒவ்வொரு நேரத்திலும் அவங்களுடைய இல்மை கேட்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆச்சரியமா பார்ப்பாங்க, எப்படி இந்த ஆயத்துக்கு இந்த விளக்கத்தை நீங்க கொடுக்குறீங்க? ஒரு ஆச்சரியமான ஒரு சஹாபி என்று சொன்னார் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இதா ஜா நஸ்ருல்லாஹ் என்ற சூரா இறங்கியது. அந்த சூறாவை பற்றி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சஹாபா பெருமக்கள் இடத்துல கேட்டாங்க, இந்த சூரா என்ன பொருள் இறக்கப்பட்டிருக்கு சொல்லுங்களேன். இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும் பொழுது ராய்த்தன் வராய்த்தன் நாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, மக்கள் கூட்டம் கூட்டமாக நுழைவாங்க. எங்க மக்கா வெற்றி பெற்று விட்டது, அப்பொழுது மக்கள் என்ன செஞ்சிட்டாங்க, இஸ்லாம்ல கூட்டம் கூட்டமாக வந்துட்டாங்க. அந்த சபபு நுசூலாக அந்த ஆயத் இறக்கப்பட்டது. இத உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, இந்த ஆயத் இந்த சூரா இறங்கின நேரத்துல நீங்க எல்லாம் என்ன நினைச்சீர்கள்? பெரிய பெரிய சஹாபிட்ட கேட்டாங்க, நாங்க இஸ்லாம் அதிகமா வளரும்னு நினைச்சோம் அப்படின்னு. ஆனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு விளக்கம் எப்படி இருந்ததுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேலை முடிந்தது, அவர்கள் என்ன செய்ய போறாங்க, விசாலாக போறாங்க, மரணிக்க போறாங்க என்று நான் விளங்கிக் கொண்டேன். அந்த ஒரு சூறாவை வைத்துக் கொண்டு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கிறது நம்ம பார்க்க முடிகிறது. சின்ன வயது, காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அப்படி பழகுனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுவர்களிடத்துல எவ்வளவு அன்பாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு என்று ஒரு மக்தப் மதரசா, குழந்தைகள் வருவார்கள், அங்கே படிப்பார்கள். ஒரு சமயம் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்திருக்கிறாங்க, அவங்களுடைய சகோதரர் அவங்கள காணும், அவங்களோட பேரு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு காணும், வரல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அனஸே எங்க வரல? யார சொல்லல்லா, அவர் வீட்டிலேயே இருக்கிறார், அவர் ஒரு துக்கத்துல இருக்கிறார். தம்பி சிறுவர், சின்ன பையன் துக்கத்துல இருக்கிறார். என்ன துக்கம் அவருக்கு? யார சொல்லலா, அவர் ஒரு சிட்டுக்குருவி வைத்து வளர்த்து கொண்டிருந்தார், அந்த சிட்டுக்குருவி இறந்து விட்டது, அதனுடைய துக்கத்துல இன்னைக்கு அவர் மதரசாவுக்கு வரல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டை தேடி போனாங்க. ஹதீஸ் ஷரீஃபில் இருக்கு, வீட்டை தேடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போனார்கள். சென்று அந்த சிறுவரை அழைத்து சொன்ன வார்த்தை ஹதீஸ் ஷரீஃபில் இருக்கிறது, யா உமைர் மா ஃபஅலன் நுகைர். நகருன்னு சொன்னா சிட்டுக்குருவி வசூருக்கு சொல்லுவாங்க. அந்த வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே பயன்படுத்துறாங்க. யா உமைர், உமைரே, மா ஃபுஅலன் நுகைர், உன்னுடைய அந்த சிட்டுக்குருவிக்கு சின்ன குஞ்சுக்கு என்ன ஆனது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துக்கம் விசாரிக்கிறார்கள். அங்க அந்த குழந்தையுடைய மனசுல எப்படி இருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாசம்? இதுதான் நம்மளுடைய மஹல்லா என்பது மேம்பட வேண்டும் என்று சொன்னால் சிறுவர்களுக்கு சிறுமியர்களுக்கு தீனை முழுமையாக கொடுக்க வேண்டும், வாலிபர்களுக்கு முழுமையாக தீனை கொண்டு சேர்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல மாலிக் இப்னு ஹுவைரிஸ் என்ற ஒரு வெளிநாட்டவர் பல வாலிபர்கள் அழைச்சிட்டு வந்தாங்க. மார்க்கம் இஸ்லாமை ஏத்துக்கிட்டோம், ஷரியத் சட்டங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படி என்று சொல்லி தன்னுடைய வாலிபர்கள் நண்பர்கள்லாம் கொண்டு வந்தாங்க. இருபது நாட்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. இருபது நாட்கள் மதீனாவிலே இருந்த அந்த வாலிபர்கள் தீனை கற்றுக்கொண்டு முழுமையாக கற்றுக்கொள்ள முடியல. உடனே பேசிக்கிட்டாங்களா, அம்மா அப்பாவெல்லாம் பார்க்கணும்னு இருக்கு, சொந்தக்காரங்கெல்லாம் போய் பார்க்கணும்னு இருக்கு, எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது தெரியல. வாலிபர்கள் பேசிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தி வந்தது. வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாலிக் இப்னு ஹுவைரிஸ் அழைச்சு சொல்றாங்க, மாலிக் அவர்களே, வாலிபர் அவரை பார்த்து சொல்றாங்க, உங்களுக்கு தாய் தந்தருடைய ஞாபகம் வந்துவிட்டது, உற்றார் உறவினர்கள் பார்க்க வேண்டும் என்று தோன்றுகிறதா, நீங்கள் செல்லுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுக்கிறாங்க, நீங்க போங்க. ஆனால் என்னை எப்படி நீங்கள் தொழுவதாக பார்த்தீர்களோ, என்னிடத்தில் என்னென்ன அமல்களை பார்த்தீர்களோ அது அத்தனையும் உங்களுடைய மஹல்லா மக்களுக்கு, உங்களுடைய பகுதி மக்களுக்கு அதை எடுத்து சொல்லுங்கள் என்று வாலிபர்களை பயணிக்க வைத்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம், ஹிதாயத் என்பது வாலிபர்களை கொண்டு எனது பரவிக்கொண்டே இருக்கும். எனவே நம்மளுடைய சிறுவர்கள், நம்மளுடைய வாலிபர்கள், மிக முக்கியமாக பெண் சமூகம், இதுதான் மிக முக்கியம். பெண்களை நம் பள்ளிவாசல்ல, நம்ம நிஸ்வான் மதரசாக்கள்ல அவங்கள என்ன செய்யணும்? தீனை கற்றுக் கொடுக்கணும், ஷரியத்தை கற்றுக் கொடுக்கணும். விசுவாசனத்துல வந்து பெண்கள் கேட்டிருக்கிறாங்க ஹைது சம்பந்தமாக, மாதவிடாய் சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்காங்க, ஹதீஸ்ல இருக்கு. அப்படி என்று சொன்னா அந்த பெண்மணிகள் எப்படி இருந்திருப்பாங்க மார்க்க சட்டங்களை தெரிந்து கொள்வதில்? இதே போன்றுதான் நம்மளுடைய பெண்களுக்கும் நம்மளுடைய சிறுமியர்களுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் மார்க்க ஷரிய சட்டங்களை பள்ளிவாசல் தொடர்பாக, நிஸ்வான் தொடர்பாக நாம் என்ன செய்யணும், அவர்களுக்கு போதிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் மஹல்லாவை மேம்பட்ட மஹல்லாவாக, முன்மாதிரியான மஹல்லாவாக இந்த தீனுடைய விஷயத்தில் நூறு சதவீதத்தை பூர்த்தி செய்து அல்லாஹ் கபூலியத்தை தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.